அந்த துளசி மாடத்திலே இருக்கக்கூடிய துளசி செடிக்கு நீர் ஊற்றுவதற்கு கூட நாம் மடியோடு இருக்க வேண்டும். மடின்னு சொன்னால் தலைக்கு ஸ்நானம் பண்ணி இருக்கணும், சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். அதுவும் மாத விலக்கான பெண்கள் அந்த துளசி மாடத்திற்கு அருகிலேயே செல்லக்கூடாது என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். எவர் ஒருவருடைய இல்லத்திலே எதிர்மறை சக்திகளினுடைய தாக்கம் என்பது அதிகமாக இல்லையோ, அந்த எதிர்மறையான எண்ணங்கள் குறைவாக இருந்து நேர்மறையான எண்ணங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறதோ அந்த வீட்டிலே துளசி செடியானது நல்லபடியாகவே வளரும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வீட்டிலே துளசி மாடத்திலே வைத்திருக்கக்கூடிய துளசியானது அடிக்கடி பட்டு போய் விடுகிறது, இதற்கான காரணம் என்ன, ஏதேனும் பரிகாரம் செய்ய வேண்டுமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இப்போ நம்ம அவருக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னால், துளசி மாடத்திலே வைக்கின்ற துளசி மட்டும் பட்டு போகிறதா, இது போக தனியாக தொட்டியிலோ அல்லது உங்களுடைய வீட்டில் தோட்டத்து பகுதியிலோ வைத்திருக்கக்கூடிய அந்த துளசிகள் நல்லபடியாக வருகிறதா என்பதையும் பார்த்து கொள்ள வேண்டும். வீட்டிலே எல்லா இடத்திலேயுமே, அதாவது சாதாரணமாக அந்த பூமியிலேருந்து வளரக்கூடிய தோட்டத்து பகுதியிலே விளையக்கூடிய துளசி ஆகட்டும், இல்லை தனியாக துளசி மாடம் இல்லாமல் ஏதோ ஒரு தொட்டியில் ஒரு துளசி வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதுனா நல்லபடியாக வளர்ந்துருத்துன்னு சொன்னால் வீட்டிலே எந்த விதமான எதிர்மறை சக்திகளும் இல்லை என்பதுதான் பொருள். அதே நேரத்திலே எந்த இடத்திலேயுமே வீட்டிலே எனக்கு துளசி என்பதே வரமாட்டேன்கிறது என்று சொன்னால் அந்த வீட்டிலே எதிர்மறையான சக்திகள் அதிகமாக குடியிருக்கிறது என்று பொருள். அதற்கு ஆன்மீக ரீதியாக நம்ம பூஜைகளை செய்து கொள்ள வேண்டும். வீட்டில் என்னென்ன பூஜைகள்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும். வீட்டை நல்லா கழுவி பெருக்கி சுத்தமாக வச்சிருக்கணும் எப்பயும் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்து கொள்ள வேண்டியது. இப்போ துளசி மாடத்திலே வைக்கின்ற துளசி மட்டும் பட்டு போய் விடுகிறது அப்படின்னு சொன்னால் அதற்கு என்ன பொருள் அப்படின்னு சொன்னால், அந்த வீட்டிலே ஆச்சார குறைவு என்பது இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மடியோடுதான் அணுக வேண்டும். அதாவது துளசி மாடத்திலே இருக்கக்கூடிய துளசி செடி என்பது அந்த ஸ்ரீ கிருஷ்ணனினுடைய ஸ்வரூபமாகவே பார்க்கப்படுகிறது. துளசிக்கு பிருந்தை அப்படிங்கிற பெயர் உண்டு. பிருந்தாவனம் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? அந்த துளசி மாடத்தினுடைய அடியிலே தான் கிருஷ்ண பகவான் படுத்து உறங்குவாராம். கிருஷ்ண பகவான் தங்கக்கூடிய ஒரு இடமாகவே, அவர் தங்கியிருக்கக்கூடிய ஒரு இடமாகவே அந்த துளசி மாடம் என்பது பார்க்கப்படுகிறது. அதிலே வைக்கக்கூடிய துளசியானது பட்டு போய் விடுகிறது என்று சொன்னால் அங்கே மடி அல்லது ஆச்சார குறைவு என்பது இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மடி சரியா இல்லை அப்படின்னு பார்த்துக்கணும். அந்த துளசி மாடத்திலே இருக்கக்கூடிய துளசி செடிக்கு நீர் ஊற்றுவதற்கு கூட நாம் மடியோடு இருக்க வேண்டும். மடின்னு சொன்னால் தலைக்கு ஸ்நானம் பண்ணி இருக்கணும், சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். அதுவும் மாத விலக்கான பெண்கள் அந்த துளசி மாடத்திற்கு அருகிலேயே செல்லக்கூடாது என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். பெண்கள் மாத்திரமில்லை, ஆண்கள் கூட இப்போ ஏதோ ஒரு வெளியில் போயிட்டு வரா, ஒரு பார்பர் ஷாப்புக்கு போயிட்டு வரா, இல்லைன்னா ஏதோ ஒரு டெத்துக்கு போயிட்டு வரான்னு சொன்னால் கூட அந்த துளசி மாடத்திற்கு அருகிலே செல்லக்கூடாது என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். துளசி மாடம் என்பது ஒரு தோட்டத்து பகுதியிலே வைத்திருந்தாலும் சரி, அல்லது வீட்டினுடைய முற்றத்திலே வைத்திருந்தாலும் சரி, அல்லது ஒரு பால்கனி பக்கம் வச்சிருந்தாலும் சரி, அது ஒரு பூஜை அறைக்கு சமமாக அதனை கணக்கிலே கொள்ள வேண்டும். துளசி மாடத்திற்கு அருகிலே தினந்தோறும் விளக்கேற்றி வைக்க வேண்டும். ஸ்நானம் பண்ணிட்டு வந்த உடனேயே, காலையில் குளிச்சுட்டு வந்த உடனே பெண்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், அந்த துளசி மாடத்திற்கு அருகிலே சென்று துடைத்து அந்த இடத்திலே கோலமிட்டு, எப்படி நம்ம பூஜை அறையை செய்வோமோ, பூஜை அறையை எப்படி பராமரிப்போமோ அதே போலத்தான் துளசி மாடத்தினையும் பராமரிக்க வேண்டும். அந்த சுற்றி அந்த மஞ்சள்லாம் பூசி வச்சிருக்கணும். தினந்தோறும் நீர் ஊற்ற வேண்டும். அதுவும் எப்பொழுது? நாம் ஸ்நானம் செய்த பிறகு. ஸ்நானம் செய்த பிறகுதான் அதற்கு நீர் ஊற்ற வேண்டும். நீரை ஊற்றுவது என்பது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் ஊற்றலாம், குழந்தைகளும் ஊற்றலாம். ஆனால் ஊற்றுபவர்கள் சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். மாத விலக்கான பெண்கள் அந்த துளசி மாடத்திற்கு அருகில் கூட செல்லக்கூடாது என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். அதனால்தான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறேன், ஒரு ஆலயத்திற்குள் செல்வதற்கு என்னென்ன நியமமெல்லாம் கடைபிடிப்போமோ அதே போலத்தான் நாம் துளசி மாடத்தினையும் அணுக வேண்டும். ஏனென்று சொன்னால் இறைவன் நேரடியாக அந்த துளசி மாடத்திலே குடியிருக்கிறார். இது போக அந்த மண்ணெல்லாம் சரியா இருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த மண்ணெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கா, கரெக்டாக மாற்றி வச்சிருக்கோமா, அதற்கு சென்று அந்த துளசி மாடத்தில் கொண்டு போய் நான் பால் அபிஷேகம் பண்ணுறேன், தயிர் அபிஷேகம் பண்ணுறேங்கிற மாதிரியெல்லாம் அதற்கு சென்று அபிஷேகங்களை செய்யக்கூடாது. வெறுமனே சுத்தமான ஜலத்தை ஊற்றி வந்தாலே போதுமானது. நாம் எங்கே தவறு செய்கிறோம் என்பதையும் பார்த்து கொள்ள வேண்டியது. ஆனால் எல்லா இடத்துலையுமே துளசி பட்டு போயிடுது சார், வீட்டுக்குள்ளே எங்கேயுமே துளசிங்கிறதே வரமாட்டேங்குது. துளசி மாடம் மட்டும் இல்லை, நான் ஒரு தொட்டியில் வச்சா கூட அது பட்டு போயிடுதுன்னு சொன்னால் அந்த இல்லத்திலே ஒரு நெகட்டிவான எனர்ஜி அப்படிங்கிறது இருக்குன்னு அர்த்தம். அந்த துளசி செடியானது நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளை அது உள்வாங்கிக் கொள்கிறது. அந்த எதிர்மறையான சக்திகளை அது உள்வாங்கி கொண்டு விட்டதால் தான் பட்டு போகிறது என்பதை புரிந்து கொண்டு வீட்டிலே என்ன மாதிரியான எதிர்மறை சக்திகள் இருக்கின்றன, அந்த இல்லத்தரசியினுடைய ஒரு மனநிலை என்பது சரியில்லையா, அல்லது அந்த குடும்ப தலைவருடைய மனநிலை எப்படி இருக்கிறது, இவை எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்த்து அதற்குரிய பரிகாரங்களை சரியாக செய்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி துளசி செடிக்கு நீர் ஊற்றும் பொழுது அந்த கோவிந்தனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே ஊற்ற வேண்டும். கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லியும் ஊற்றலாம், கிருஷ்ணா கிருஷ்ணா என்று சொல்லியும் ஊற்றலாம். இப்படி கிருஷ்ணனினுடைய நாமத்தை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை சக்திகளானது விலகிவிடும். சதா சர்வகாலமும் வீட்டிலே அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் என்பது ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கூட வீட்டில் பாராயணம் பண்ணலாம். எனக்கு அதெல்லாம் தெரியாது சார் அப்படின்னு சொன்னால் கூட இப்போ நமக்கு வந்து மொபைல் ஃபோனில் கூட இருக்குது, அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ப்ளே பண்ணி விடலாம் இல்லையா? அப்படி விஷ்ணு சகஸ்ரநாமம் என்பது ஒலித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த இல்லத்திலிருந்து அந்த எதிர்மறை சக்திகள் என்பது விலகி விடுகிறது. எவர் ஒருவருடைய இல்லத்திலே எதிர்மறை சக்திகளினுடைய தாக்கம் என்பது அதிகமாக இல்லையோ, அந்த எதிர்மறையான எண்ணங்கள் குறைவாக இருந்து நேர்மறையான எண்ணங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறதோ அந்த வீட்டிலே துளசி செடியானது நல்லபடியாகவே வளரும். இதனை நம்ம பிராக்டிக்கலாகவே அனுபவித்து பார்க்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.